ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ கடவுள் நேரில் வந்து உங்கள்கிட்ட என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு அப்படின்னா, உங்களுக்கு சில ஆசைகள் இருக்கும் ரொம்ப நாளாக, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு. அப்படி எதெல்லாம் கடவுள்கிட்ட வரமா கேட்பீங்க?
என் பொண்ணு கல்யாணம் வரையும் உயிரோட இருந்தால் போதும் கேட்பேன். ஏன்னா ஒரு கேன்சர் பேஷண்ட். அதனால் மேபி அது வரையும் என்னை காப்பாற்றுறா போதும், அவள் படிக்க வைக்கிற வரைக்கும் அவ்வளோதான்.
விஜய் சிஎம்மாக வரணும்னு கேட்பேன்.
கடவுள் எல்லாம் கொடுத்தாரு. இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். நிம்மதியை கொடுத்தா போதும். இப்போ எங்களுக்கு கடன் தீர்ந்து என் நிம்மதியை கொடுத்தாருன்னா போதும் கடவுள். அது ஒன்றை தான் இப்போ கேட்குறேன் நான்.
வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவருள் டிவி நிகழ்த்தும் சனிப்பெயர்ச்சி பற்றிய நேரலையில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை தொடர்பு கொள்ளவும். திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இருக்கிறது வேளச்சேரியில அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலுக்கு வெளியில நின்றுட்டு இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லார்ட்டையும் நம்ம ஒரு கேள்வி ஒன்று கேட்க போறோம். என்ன கேள்வி அப்படின்னா, கடவுள் நேர்ல வந்து உங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்டா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் கேட்போம். இது மாதிரி ஒரு விஷயம் புராணங்கள்ல நடக்கும், கதைகளில் படிச்சிருப்போம், திரைப்படங்களில் பார்த்துருப்போம். ஆனால் ரியல் லைஃப்பில் இது மாதிரி நடந்தால் எப்படி இருக்கும்? கடவுள் நம்ம நேரில் வந்து உங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்டு நம்ம ஒரு விஷயத்தை கடவுள்கிட்ட கேட்டு அது நமக்கு கடவுள் வரமாக கொடுத்தா நினச்சி பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குல்ல. இதை மக்கள்கிட்ட கேட்டால் அவங்க எதெல்லாம் வரமாக கேட்க விரும்புவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல நமக்கு ஒரு ஆர்வம். அதனால அதை மக்கள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ கடவுள் வந்து நேரில் உங்கள்கிட்ட வந்து ஒரு வரம் கொடுக்குறேன் அப்படின்னு நேரில் வந்துட்டார் அப்படின்னா நீங்கள் கடவுள்கிட்ட வந்து என்ன கேட்பீங்க வரம்?
ஆக்சுவலி இப்போ இருக்க சிச்சுவேஷன்ல எனக்கு மட்டும் கிடையாது. இது எல்லாருக்குமே அ நம்ம கடன் இல்லாம நம்ம நிம்மதியா வாழ்ந்தா போதும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. நம்மளுக்கு ஒரு நிம்மதியான, சந்தோஷமான வாழ்க்கை அப்படி வேணும். அவ்வளோதான்.
விஜய் சிஎம்மாக வரணும்னு கேட்பேன்.
நான் நல்லா இருக்கணும், நல்லா ஆரோக்கியத்தை கொடுக்கணும், கடன் தொல்லை இருக்கக்கூடாது, நம்ம வாடகையில் இருக்கோம், ஒரு சொந்த வீடு வேணும், நிம்மதி இருக்கணும், நல்ல கஷ்டம்லாம் தீரணும், கடன் தொல்லை தீரணும், அப்படி தான் நினைப்போம்.
பசங்க லைஃப்பில் செட்டில் ஆகணும், கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்குது, எல்லாமே தீரணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். இது மூணு இருந்தால் போதுமே, சம்பாரிச்சிக்கலாம்.
ருத்ராட்சம்லாம் போட்டிருக்கீங்க, கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? அப்ப
ரொம்பவே அதிகமாக இருக்குது. நான் முருகர் பக்தர். அதனால் எனக்கு அவர்னா ரொம்ப பிடிக்கும். அவர் உயிரே நான் என் உயிரே முருகர் தான். அதனால் அவரை கொஞ்சம் பார்த்துருக்கேன். அந்த ஒரு திரு அருள் அவர் எனக்கு பண்ணியிருக்கார் சஷ்டி விரதத்தால். இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, என் பொண்ணு கல்யாணம் வரையும் இருந்தால் போதும், இன்னி வரையும் அவர் காப்பாற்றி இட்டுட்டு போயிட்டு இருக்காரு.
வேற எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. என் உயிர் முருகர் தான்.
முருகர் நேரில் வந்து என்ன வரம் வேணும் அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்குறாரு அப்படின்னா முருகன்ட்ட நீங்கள் என்னெல்லாம் கேட்பீங்க? ஏன்னா உங்கள் மனசில் நிறைய ஆசைகள் இருக்கும். என்னெல்லாம் கேட்பீங்க முருகன்ட்ட வரமா?
என் பொண்ணு கல்யாணம் வரையும் உயிரோடு இருந்தால் போதும் கேட்பேன். ஏன்னா ஒரு கேன்சர் பேஷண்ட். அதனால் மேபி அது வரையும் என்னை காப்பாற்றுறா போதும். அவள் படிக்க வைக்கிற வரைக்கும் அவள் தான் வெல் செட்டில்டு. அவள் பண்ணிட்ட பிறகு எதானாலும் பரவாயில்ல, வேறு எதுவும் இல்லை.
நிச்சயமாக முருகனுடைய அருள் உங்களுக்கு என்றைக்குமே இருக்கும்.
இன்னி வரையும் அவர் தான் காப்பாற்றுறாரு. ஃபோர்த்து ஸ்டேஜ் அவர் தான் இன்னி வரையும் சர்ஜரி இல்லாமல் காப்பாற்றிட்டு போகிறார். அதனால் அவரை நான் என்னைக்கும் விடுறதில்ல. வேறு எதுவும் இல்லை ப்ரோ.
வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவருள் டிவி நிகழ்த்தும் சனிப்பெயர்ச்சி பற்றிய நேரலையில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நீ விஜய் ரசிகரா?
வெறியன்.
அப்படியா?
தொண்ணூத்தொன்னில் அவர் ஃபர்ஸ்ட் படம் மாண்புமிகு மாணவன் வரும்போதே அவர் டான்ஸை பார்த்து இவர் இப்போ வேணால் சாதாரணமாக இருக்கலாம், ஒரு காலத்தில் எம்ஜிஆரை விட பெரிய அளவில் பேர் வாங்குவார்.
என்ன வரோம், எங்கள் கஷ்டத்தெல்லாம் தீருங்க அப்படின்னுவோம். காசு பணம்லாம் கொடுங்க, நல்லா இருக்கணும், பசங்களாம் நல்லா படிக்கணும் அப்படின்னுவோம். நோயே வரக்கூடாது அப்படின்னுவோம். வேறு என்ன சொல்லுவோம்? அதான் சொல்லுவோம். எல்லோரும் நல்லா இருக்கணுன்னுவோம். அதான் சொல்லுவோம்.
எல்லாரையும் நல்லபடியாக வச்சுக்கிங்கன்னு கேட்பேன், அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
வேறு எதுவும்.
நான் வரமா கேட்குறதுன்னா என்னன்னா, உலகத்தில் இருக்கிற யாருக்குமே கஷ்டம் வரக்கூடாது, எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும். ஸோ அதில் நானும் இருப்பேன். அதனால் ஸோ எல்லாருமே ஹாப்பியாக இருக்கும்போது நானும் ஹாப்பியாக இருப்பேன். எல்லாமே ஸோ இதுவாயிரும், எந்த கஷ்டமும் இருக்காதுன்னு அதான் என்னோடய வரமாக இருக்கும்.
வேறு கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். கடனெல்லாம் ஃபஸ்ட்டு தீர்த்துடணும், நல்லா வேலை நல்லா ஓடணும் அப்படின்னு வேண்டிப்போம். கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும்னு வேண்டிப்போம். பசங்களாம் நல்லா படித்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு வேண்டிப்போம். பெரிய ஆள் ஆகணும். நாங்களாம் கஷ்டப்படுறவங்க, அயன் பண்ணுற கடை வச்சுக்கிறவங்க. எங்கள் பசங்களாம் நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணும். எங்கள் வேலையை அவங்க செய்யக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது எங்களை மாதிரின்னு நினைப்போம்.
எல்லாமே கொடுத்தாரு, பணம் கொடுத்தாரு, நகையை கொடுத்தாரு, நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்தாரு. இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். நிம்மதியான வாழ்க்கையை மட்டும் கொடுத்தாருன்னா நிம்மதியாக போய் சேர்ந்துருவோம், அவ்வளோதான். இதுதான் இப்போ கடவுள்கிட்ட கேட்குறதே நான். நிஜமாலுமே உண்மையாலே நிம்மதியை கொடுக்கட்டும், இல்லைன்னா நிம்மதியாக கொண்டுன்னு போயிடணும், அவ்வளோதான். இதுதான்.
விஜயகாந்த் ஆட்சிக்கு வந்திருந்தால் விஜய் வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. விஜயகாந்த் அப்பா அப்பா விஜயோட அப்பா எஸ் ஏ சந்திரசேகருக்கு சட்டமுறை ஈட்டர வாய்ப்பு கொடுத்தா நம்ம தலைவர் மகாவிஷ்ணுவோட அவதாரம் விஜயகாந்த் தான். அவர் சாப்பாடு போடலனாலும் அடுத்தவரை சாப்பாடு போட வச்சு தான் அவர் சாப்பிடுவார். டேபிளில் உட்காந்து சாப்பிட மாட்டார், தரையில் உட்காந்து ஸ்டன்மேன் கூட தான் சாப்பிடுவார். நான்வெஜ் இருந்தால் இருந்தால் தான் படத்தில் நடிப்பார். நான்வெஜ் இல்லைன்னா அந்த ஷூட்டிங் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் நடிக்க மாட்டார்.
கடவுள் எல்லாம் கொடுத்தாரு. இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். நிம்மதியை கொடுத்தா போதும். இப்போ எங்களுக்கு கடன் தீர்ந்து நிம்மதியை கொடுத்தாருன்னா போதும் கடவுள். அது ஒன்றை தான் இப்போ கேட்குறேன் நான்.
என் மனசில் இருக்கிறது என்னென்னா, எல்லாரையும் நல்லா வச்சிரு, நம்மளையும் நல்லா வச்சிரு.
உலகத்தில் எல்லாம்
வேற என்னெல்லாம் வேண்டுவீங்க?
அதுதான், வேறு எதுவும் வேண்டாம்ப்பா. உலகத்தில் நம்மளுக்கு எதுவும் வேண்டாம். நல்லா இருந்தால் போதும், வேறு எதுவுமே வேண்டாம் நம்மளுக்கு. கடவுள் கொடுக்குற வரம் அதுதான்,
ஆரோக்கியம் மட்டும் போதும்.
போதும், வேறு எதுவும் வேண்டாம் நம்மளுக்கு. ஆரோக்கியம் மட்டும், நம்ம எல்லோரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
வரமானா எங்கள் பேர பசங்க நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும். கடவுள்கிட்ட அதான் வேண்டிக்குவேன். வேறு என்ன, நோய் நொடி இல்லாத நல்லபடியாக வச்சுருக்கணும், மெயினாக அதான்.
இது போல் வச்சுருங்க நல்லபடியாக அப்படி தான் அப்படியே பராத்தவங்க. வேறு என்ன சொல்லுவாங்க? அதான் சொல்லுவாங்க. பொண்ணு பேரன் பேத்தி இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப இதுவாக இருக்குதுன்னுவாங்க. வேறு என்ன கேட்பாங்க? அதான் கஷ்டத்தை நிவாரணம் பண்ணணுன்ட்டு அதான் கேட்பாங்க.
நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது இந்த பதில் சொல்றாங்க. அதை தாண்டி உங்களுக்குன்னு சில உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நட நடந்தா நல்லா இருக்கும், வீடு இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும், சொந்தமா ஒரு கார் வாங்கணும், இந்த மாதிரி தனிப்பட்ட ஆசைகள் நிறைய இருக்கும்ல, அது மாதிரி ஏதாவது கேட்பீங்களா?
தனிப்பட்ட ஆசைகள்னு கேட்கலாம். ஆனா, நான் என்ன யோசிக்கிறேன்னா, இப்ப நீங்க தனிப்பட்ட ஆசைகள்னு என்னதான் கேட்டாலும், சுத்தி இருக்கவங்க சந்தோஷமா இருக்கிறது இருந்தா தான், நம்மளுமே அந்த சந்தோஷத்த அனுபவிக்க முடியுன்றது என்னோட அ அண்டர்ஸ்டாண்டிங்கு. ஸோ, அதனால தனிப்பட்ட யோசிக்கிறதுன்றத விட, எனக்கு அதுதான் ஃபர்ஸ்ட்டு பிரையாரிட்டியா தோணும். தனிப்பட்டு அது யோசிச்சா குழந்தைங்கலாம் நல்லா ஆரோக்கியமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், மன மகிழ்ச்சியா இருக்கணும். இதுதான் கேட்கிறதா இருக்கும். ஆனா ஃபர்ஸ்ட்டு பிரையாரிட்டின்னு கேட்டா, எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது, நம்மளும் ஆட்டோமேட்டிக்கா சந்தோஷமாயிருவோம்னு தான் நம்பிக்கை.
நல்ல வீடு வேணும், ப பணம் காசு நகை நட்டு வேணும்.
இது உங்க சொந்த கடையா?
ஆ இல்லை இல்லை, வாடகை கடை நல்லா இருக்கும்.
சரி, கடை நல்லா இருக்கணும்.
ஆமாம்.
வேற ஏதாவது விருப்பங்கள் கடவுள்கிட்ட கேட்க நீங்க நினைச்ச விஷயங்கள் ஏதாவது?
இல்லை இல்லை, அவ்வளோ.
அவ்வளோதானா? சரி, ரொம்ப நன்றி.
கடை நல்லா பெருகணும்.
இப்போ நான் நிறைய பேர்கிட்ட பேசும்போது ஒவ்வொருத்தரும் நிம்மதியான வாழ்க்கை வேணும் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டாங்க. அதுபோல உங்களுக்கு
இது எல்லாமே இருந்தால் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க போகுதுல்ல, நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கும்.
பணம் கிடைச்சா வசதியா தானா அமைஞ்சிரும்.
ஆமாம்.
அப்போ கடவுள் நேர்ல வந்தா என்ன கேட்பீங்க? விஜய் சிஎம் ஆகணும் தான் கேட்பீங்க.
விஜய் விஜய் வந்துடுவார். நீங்கள் ஆனாலும் ஆகலாம், நான் மாற்றுவேன்.
விஜய் சிஎம் ஆயிட்டாருன்னா துணை முதலமைச்சரா யார் ஆகணும்னு வேண்டுவீங்க?
இது கொஞ்சம் டிஃபிகல்ட் கொஸ்டின் தான். அந்த மாதிரி வேறு வேறு யோசிக்கிற அடுத்தவங்க உதவி செய்கிற எண்ணம் வேறு யாருக்கும் இல்லையே. அதான் யோசிக்கிறேன், ரொம்ப யோசி நைட்டு ஃபுல்லாக யோசிக்கணும்.
இப்போ நாங்கள் பல பேர்கிட்ட கேட்கும்போது எல்லாருமே இதுதான் சொல்றாங்க, நிம்மதியான ஒரு வாழ்க்கை கடவுள் கொடுக்கணும் அப்படின்னு. அதை தாண்டி வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து நிறைய வசதியான ஒரு வாழ்க்கை வேணும், சொந்தமாக கார் வாங்கணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரிலாம் ஆசை இருக்கும். அது மாதிரிலாம் எதுவும் கேட்பீங்களா?
இப்போ இல்லை, கிடையவே கிடையாது.
ம்.
ஏன்னா நான் எல்லாம் அனுபவிச்சுட்டேன். அனுபவிச்சுட்டு தான் இப்போ கஷ்டத்தில் வந்து நிற்கிறேன் நான். கொடுத்தாரு, எல்லாமே கொடுத்தாரு கடவுள். இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். இப்போ நிம்மதியான வாழ்க்கை கொடுத்தா போதும். அதே மாதிரி நிம்மதியாக ப தூக்கத்திலேயே கொண்டு போயிட்டாலும் ப நிம்மதியாக போயிடுவோம். அந்த மாதிரி வாழ்க்கை தான் இப்போ கேட்குறோமே நாங்கள். பணம் வேணும், கார் வேணும், நகை வேணும், இதெல்லாம் வேணவே வேணாம்.
நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்தாலே போதும்.
வேறு கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். கடனெல்லாம் ஃபஸ்ட்டு தீர்த்துடணும், நல்லா வேலை நல்லா ஓடணும் அப்படின்னு வேண்டிப்போம். கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும்னு வேண்டிப்போம். பசங்களாம் நல்லா படித்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு வேண்டிப்போம். பெரிய ஆள் ஆகணும். நாங்களாம் கஷ்டப்படுறவங்க, அயன் பண்ணுற கடை வச்சுக்கிறவங்க. எங்கள் பசங்களாம் நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணும். எங்கள் வேலையை அவங்க செய்யக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது எங்களை மாதிரின்னு நினைப்போம்.
வேற ஏதாவது குறிப்பிட்ட தேவைகள் இருக்கா? அதாவது வீடு இந்த மாதிரி கட்டணும்.
ஆமா. வீடு கட்டணும். சொந்தமா வீடு கட்டணும். அவ்வளோதான், வேற என்ன? பசங்க பெரிய லெவலுக்கு வரணும்.
ம்.
கடவுள் அத செஞ்சாலே போதுமே.
சரி. உங்க இஷ்ட தெய்வம் யாரு?
எங்க சிவன்.
சிவன். சிவன் டீ தான் வேண்டுவீங்களா எப்பவுமே?
ஆமா. எப்பவுமே தான். வார வாரம் கோயிலுக்கு போவேன். இதுதான் இது ஒண்ணு தான் அவர்ட்ட கேட்கறதே. அத நிறைவேத்தி வச்சாலே போதும்.
ம். ம்.
வேற ஒண்ணும் இல்ல. கடவுள்கிட்ட நெறைய இருக்கு கேட்கறதுக்கு. எல்லாத்தையும் கேட்க முடியாதுல்ல.
ஆமா.
குறிப்பிட்டத செஞ்சுட்டாலே நம்ம லைஃப்ல செட்டில் ஆயிடலாம்.
ம்.
அவ்வளோதான்.
போதும், இந்த பேரன் பேத்திங்கெல்லாம் பார்த்துன்னு சந்தோஷமாக இருந்தால் போதும், அவ்வளோதான்.
ம்.
ம் பசங்கள்லாம் எந்த குறையும் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல் அது வரைக்கும் இருந்தால் போதும்.